சில கார் கம்பெனியில் வேலை பார்த்துங்க. நான் ஊருக்கு வரணும் தான் விருப்பம் ரொம்ப நாளா. சரி, அந்த நேரத்தில் பிளான்ட் க்ளோஸ் பண்ணாங்க.
பால் போட்டுங்க.
இப்போ ஒரு வந்து 2 வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது.
பால் போட்டு இது
வந்தவன் வந்த அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக கெமிக்கல் யூஸ் பண்ணி விவசாயம் பண்ணியிருந்தாங்க. அதாவது சித்தப்பா பசங்க வந்து விவசாயம் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாமே இந்த பூ இந்த காய்கறி தான் போட்டாங்க. எவ்வளோ உரம் விஷம் போட முடியும் அவ்வளோ தான் போட்டிருந்தாங்க. பெருசா பலதானி ஒரே தடவை விதைச்சேன். அதாவது நான் வந்து அதுக்கப்புறம் நேராக நெல் விதை பொன்னி ரெண்டு வாட்டி பொன்னி தான் போட்டேன். அதாவது இவங்க சொல்றாங்கல்ல, அதாவது கெமிக்கல் வந்து ஆர்கானிக் மாறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. வந்ததுக்கப்புறம் நான் எந்த ஒரு இடுபொருளுமே கொடுக்கல. ஒரு ஏக்கருக்கு ஒரு 15 கிலோ 15 மூட்டை வந்து அதிகமாக எதிர்பார்த்தாதான் கொஞ்சம் கஷ்டம். அந்த 30 மூட்டை அதை எதிர்பார்த்தாதான் கஷ்டம். மத்தபடி அந்த நமக்கு ஓரளவுக்கு வந்து உணவு நஞ்சு இல்லாம உணவு சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஒரு 3 வருஷம் என்னோட நான் கேட்டது அந்த ஒரு லோக்கல் அந்த இது இருக்கிற இயற்கை விவசாயத்தை கேட்டதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் மண்ணு மேம்படுற வரைக்கும் ஈல்டு கம்மியாக தான் கிடைக்கும் அப்படின்னு.
சொல்லுப்பா.
அதனால நான் பொதுமக்களை நஞ்சில்லாத உணவு சாப்பிடுறதுக்காக அந்த ஏக்கர் இந்த 15 மூட்டை இருக்கிறது போதுன்றதுன்னு நினைக்கிறேன். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சு. மூணாவது பட்டம் இப்போ ஆத்த பிடிச்சி நல்லா வரிசை நடுவு தான் போட்டிருக்கு. ஓரளவுக்கு நல்லா அந்த கிளச்சி வருது. ஓரளவுக்கு எதுவும் இன்புட் எதுவும் போடாம. அதுக்கு முன்னாடி ஒரு தடவை அந்த வருஷத்துக்கு என்ன பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு நெல் பயிர் பண்ணுங்க.
சொல்றேன் சொல்றேன், அழைக்கிறதுல சரி சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
மரங்களை ஓட்டிட்டு திரும்ப பண்ணாதீங்க.
சரி சொல்றேன்.
மரங்களை ஓட்டிட்டு திரும்ப பண்ணீங்கன்னா அது கொஞ்சம் சரியா வர மாட்டேங்குது. இன்புட் போட்டாதான் அது அதிகமா என்ன போட்டாதான் ஒரு பயிர் மேக்ஸிமம் 2 பயிர் வைங்க வருஷத்துக்கு, அவ்வளவுதான். அதே மாதிரி நிறைய பண்ணாதீங்க. சந்தைக்கு நிறைய கொடுக்கணும், நிறைய அரிசி உற்பத்தி பண்ணணும், நிறைய பண்ணணும்னு பண்ணாதீங்க. என்னன்னா இன்னைக்கு நெட்ல சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும், கரும்புல இருந்து எடுத்து ஃபியூலுக்கு அந்த எத்தனால் யூஸ் பண்ற மாதிரி அரிசியில இருந்து எடுத்து இன்சபிஷியன்ட், அதாவது உபரியா இருக்கிற அரிசியில இருந்து எடுத்து ஃபியூலுக்கு யூஸ் பண்ற மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவில இருந்து வேர்ல்ட் லெவலில் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்ன்றது தெரிய மாட்டேங்குது. என்னன்னா அந்த அரிசி விளைவிக்கிறதுக்கு அவ்வளவு நம்ம இன்புட் கொடுக்குறோம். அதாவது டிராக்டர்ல ஃபியூல் போடுறோம். அந்த இன்னைக்கு இது கரண்ட் ஃப்ரீயா கிடைக்குது. ஆனா அதை நம்ம எவ்வளவு தூரம் ஃபியூல் யூஸ் பண்ணி தான் கரண்ட் ப்ரொடியூஸ் பண்றோம். இவ்வளவு யூஸ் பண்ணி அந்த அரிசி எப்பவுமே ஃபியூலுக்கு யூஸ் பண்றது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அதுக்கு நேரம் அந்த ஃபியூல் எப்பவுமே அங்க எலக்ட்ரிசிட்டியா யூஸ் பண்ணிடலாம். அந்த நேரம் அந்த ஃபியூல் காருக்கான பெட்ரோல் யூஸ் பண்ணிடலாம். ஆனா இதெல்லாம் எப்படி இன்சபிஷியன்டா நமக்கு தேவை, சந்தைக்கு என்ன தேவை அதை மட்டும் யூஸ் பண்ணுங்க. இப்ப யாராவது கேட்டீங்கன்னா அவங்க மட்டும் யூஸ் பண்ணுங்க, மீதி கரம்பா இருந்தா கூட பரவாயில்ல. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம லாஸ்ட் வரைக்கும் இப்போ ஏதோ ஒரு காய்கறி விவசாயம் பண்றோம், நெல் பண்றோம், பழதானி பண்றோம்னா லாஸ்ட் வரைக்கும் நம்மளால பண்ணிட்டு இருக்க முடியாது. இப்ப என்னால பண்ண முடியும், ஒரு 50 வயசு வரைக்கும் பண்ண முடியும், அதுக்கப்புறம் பண்ண முடியாது. அதுக்கான இப்ப பிளானே பண்ணிக்கோங்க. என்னன்னா கொஞ்சமா ஒரு 40% ஒரு நிலத்தை ஒதுக்கி அதுல மரம் ப்ளஸ் பழத்தோட்டம், கிழங்குலாம் நீங்க அந்த கிழங்குலாம் பண்ணீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே இல்லை. வருஷத்துல அந்த வைகாசி மாசம் நட்டு விட்டீங்கன்னா அந்த கொடி உருளை, வத்தலல்லி கிழங்கு, இதே மாதிரி இந்த பழ மரம்லாம் நட்டு விட்டீங்கன்னா அது நீங்க அந்த ஈல்டு வந்து தானே வந்துடும், அந்த மழையை நம்பியே வந்துடும். அதே மாதிரி இந்த பழ மரம்லாம் ஓரளவுக்கு இந்த 40% நிலத்துல கொண்டு வந்துருங்க. ஏன்னா லாஸ்ட் வரைக்கும் நம்ம முன்னோர் பண்ண மாதிரி லாஸ்ட் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே விவசாயம் பண்ண முடியாது. அதனால கஷ்டப்படாம என்ன விவசாயம் பண்ணுமோ, என்ன ஈல்டு வருமோ, அண்ணா சொன்னார்ல மானாவாரி நிலம், அதெல்லாம் ரொம்ப நல்ல இது. அது திரும்ப கொண்டு வரலாம், அவ்வளவுதான். ரொம்ப நன்றி.